Om Sairam. என் அன்பு குழந்தையே, சட்டென என் கரங்களை தொடு. வரும் பௌர்ணமியில் மிகப்பெரியஅதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். என் செல்ல குழந்தையே, நீ வாழ்க்கையில் வெற்றி பெற, உன் கனவுகள் எல்லாம் பலிக்க இந்த சாயப்பா சொல்வதை கேட்பாய்தானே? கேள் தங்கமே. உன்னை சுற்றி நல்லவர்களை தவிர மற்றவர்களுக்கும் நீ இடம் கொடுத்துள்ளாய். முதலில் உன்னை மாற்றிக்கொள், பிறகுதான் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிக்கும். நீ நினைத்தது நடக்கும் என் செல்லமே. பிறகுதான் நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். உன் கஷ்டங்கள் ஓடி ஒளிந்து விடும். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகிறேன் இந்த சாயப்பா. எப்போதும் நீ கலங்குவதை மட்டும் விட்டுவிடு. ஏனென்றால் உன்னுடன் தான் நான் இருக்கிறேனே, பிறகு ஏன் கவலைப்படுகிறாய்? உதவி செய்தே பழகியவர்களுக்கு யாரிடமும் உதவி கேட்க மனம் வருவதில்லை. உதவி வாங்கியே பழகியவர்களுக்கு யாருக்கும் உதவி செய்ய மனம் இருப்பதில்லை. நான் சொல்வது புரிந்தாய்தானே? வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் கஷ்டமே மிஞ்சுகிறது என கவலைப்படாதே. நம் மனதை வேதனைப்படுத்தவும் நாம் போகும் பாதையில் நம்மை தடுமாறச் செய்யவும் எத்தனையோ பேர் முயற்சி செய்தாலும் அவர்களை எல்லாம் விட்டுவிடு. உன்னை அழ வைக்கவும் விழ வைக்கவும் 1000 பேர் இருந்தாலும் உன்னை வாழ வைக்க உன் சாயப்பா நான் இருக்கிறேன். என் செல்லமே, உன் சாயப்பா நான் இருக்கிறேன். காயப்படுத்தி விட்டு காரணம் சொல்லும் உறவுகளை கண்டும் காணாமல் கடந்துவிடு. வெற்றி என்ற பூக்களை பறிக்க நீ முட்களிடம் காயப்பட்டுத்தான் ஆக வேண்டும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். அதேபோல் உன்னை யாரேனும் தூக்கி எறிகிறார்கள் என்றால் உன்னை கடவுள் மேலே தூக்கி விடுகிறார் என்றுதான் அர்த்தம். ஆம் செல்லமே, நீயாக என்னை தேடி வரவில்லை. எந்த தெய்வத்திடம் நம் கஷ்டங்களை சொல்லி அழுவது என்று நீ மனம் உடைந்து நின்றபோது திருவிழாவில் தொலைத்த குழந்தையை தேடும் தாயாய் நான் தான் உன்னை தேடி வந்தேன். அந்த அளவிற்கு நான் உன்னை நேசிக்கிறேன் என் செல்லமே. உன் கவனம் என் மீதே திரும்பட்டும். எந்த ஒரு பெரும் முயற்சியும் இல்லாமலேயே உன் லட்சியத்தை அடையும்படி செய்வேன். இதற்காக உன்னிடம் நான் கேட்பது என்ன தெரியுமா? மாறாத நம்பிக்கை, நீடித்த பொறுமை, உண்மையான அன்பு, பணிவான வேண்டுதல்கள், இவைகள் மட்டும்தான் உன்னிடம் நான் கேட்பது. இன்னொரு முறை சொல்கிறேன், நான் கேட்பது என்ன தெரியுமா என்று நான் உன்னிடம் கேட்டேன் அல்லவா? மாறாத நம்பிக்கை 1, நீடித்த பொறுமை 2, உண்மையான அன்பு 3, பணிவான வேண்டுதல். இவைகள் மட்டும்தான். இவைகள்தான் என்னிடம் இருந்து எளிதில் அற்புதங்களை பெறும் வழிகள்.
நீ இன்னும் சிறிது காலம் அனைத்தையும் சகித்து கொண்டிரு. நான் நிச்சயமாக உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவேன். இதோ உன் துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள், பணப்பிரச்சனைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகப் போகிறது. நீ நல்லபடியாக வாழப்போகிறாய் என் செல்லமே. பிறகு பார், உனக்கானது நல்லதாகத்தான், எல்லாம் நல்ல நாளாகத்தான் அமையப் போகிறது. ஏனென்றால் கஷ்ட காலத்தை கடந்து விட்டாய். ஆம் செல்லமே, துன்ப காலங்கள் எல்லாம் தொலைந்து விட்டது. நீ பெரிய ஆபத்தை கடந்து விட்டாய். பெரிய ஆபத்திலிருந்து உன்னை காப்பாற்றி விட்டேன் உன் சாயப்பா. இனி உனக்கு வருவது எல்லாமே நல்ல செய்திதான். வெற்றி முழக்கம் உன் வீட்டு கதவை தட்டும். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்று நம்பிக்கையுடன் கூறுகிறேன். அதுபோலவே நீயும் நம்ப வேண்டும் நான் சொல்வதை. உன்னை எல்லோரும் தனியாக விட்டுவிட்டார்கள் என்று ஏன் புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? இந்த பிரபஞ்சத்தில் யாரும் தனியாகவே இல்லை. யாரிடமும் அதிகமும் எதிர்பார்க்காதே. ஏமாற்றம்தான் உன்னை இந்த நிலையில் தள்ளிவிட்டது. என்னை நீ நினைக்கும் மறுகணமே நான் உன்னில் பயணித்து விடுவேன். நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உன்னை உயர்த்தப் போகிறேன். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை நிச்சயமாக இந்த சாயப்பா முடித்து கொடுப்பேன். வருந்தாதே என் செல்லமே, விடாமுயற்சி செய். விடாமுயற்சி செய்தாலே உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லது நடக்கும். அதேபோல் புன் சிரிப்புடன் இரு, புன்னகையுடன் இரு, நம்பிக்கையுடன் இரு, பொறுமையாக இரு, கருணை உள்ளத்தோடு இரு, துணிந்து செயல்படு. எந்த நேரமும் சதா என்னை நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இனி உனக்கு எல்லாம் நல்லது மட்டும்தான் நடக்கும். நிச்சயமாக நடக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. ஆம் செல்லமே. அதேபோல்தான் என் செல்லமே, யார் யாரோ அளவில்லாமல் காயப்படுத்தினாலும் உன்னை அதில் அலட்சியப்படுத்தாமல் அனைத்தையும் கடந்தோம் என்பதே நாம் பெற்ற வெற்றி. எவருக்கும் அஞ்ச வேண்டாம், எதையும் எவரையும் பார்த்து வெம்ப வேண்டாம். நமக்கென்பது வந்தே தீரும். எவர் தடுத்தாலும் உனக்கென்பது உன்னை தேடி வரும், உன்னை வந்து சேரும். ஆகவே எல்லாம் தெரிந்த மாமனிதனும் உலகில் இல்லை, எதுவும் தெரியாத மனிதனும் இந்த உலகத்தில் இல்லை என்பதை உணர்ந்தால் அகங்கார தோரணை யாரையும் ஆட்கொள்ளாது, எவரையும் ஆளாது. நேர்பட பேசுங்கள். பிடிக்கவில்லை என்றால் முகத்தில் கூட விழிக்க வேண்டாம். இறை பக்தியுடன் சற்று தியானம் செய். எழுதியே தீர்த்து கொள்ளுங்கள் உங்கள் மனக்குமுறலை. திறமை இருந்தால் கடவுளுக்கு சேவை செய்யுங்கள். முடிந்தவரை உன் மன உளைச்சல் மறையும். ஏழை எளியோருக்கு உன்னால் ஆன உதவி செய்ய செல்லமே. அவர்கள் உன் தலையின் மேல் நின்று வாழ்த்தும் அந்த உன்னை மனதார வாழ்த்துவார்கள். பேராபத்துகள் நீங்கும். போற்றுபவரை போற்றுவோம், தூற்றுபவரை அலட்சியப்படுத்தி ஒதுக்குங்கள். ஆகவே நீ விரும்பும் தெய்வத்தை வணங்கி தன்னம்பிக்கை பெருக்கிக்கொள். ஏனென்றால் இறை நம்பிக்கைதான் நம் மனதிற்கு நெருக்கமானது. கண்ணீர் வரும் வேளையில் கூட செடிகளுக்கு தண்ணீர் ஊற்று. இயற்கை உன்னை உயர்த்தும். பேராசை பொறாமை அடியோடு மனதில் இருந்து அகற்றி விடு என் செல்லமே. இறைவனையே வழிபடு. கிடைத்த வேலையை செய், எதுவும் தாழ்வில்லை. கிடைக்கும் போதெல்லாம் சேவை செய். உறவுகள் உண்மையாக இருந்தால் உயிரை கொடு, பொய்யாக இருந்தால் அடித்து விரட்டு. அடி உதவுவது போல் அண்ணனும் தம்பியும் உதவ மாட்டான். நினைவில் கொள் என் செல்லமே. புகழ்ச்சிக்கு சாகும் வரை மயங்க வேண்டாம். மயங்கினால் தெருவுக்கு வந்தே தீர வேண்டும். இகழ்ச்சிக்கு கேலிக்கு கலங்க வேண்டாம். எவனும் இங்கு சத்தியசீலர்கள் கிடையாது. ஆண்டவனிடம் பேசுங்கள், அகிலத்திடம் பேசுங்கள், ஐந்தறிவிடம் கூட பேசுங்கள், மனிதனிடம் மட்டும் அளந்து பேசுங்கள். ஆகவே நேரம் கிடைக்கும்போது உனது நல்ல குணங்களை நீயே நினைத்து நீயே உனக்குள்ளே பாராட்டும். அந்த பாராட்டு மட்டும்தான் உலகில் உண்மை. உடலை உருவத்தை பார்த்து எவரையும் ஏளனமாக நினைக்க வேண்டாம். அவர்களது உண்மையான உணர்வை உள்ளத்தை பார்த்து மதிப்பளி. கடந்த காலத்தை எரித்து விடு. உள்ள எதிர்காலத்தை நினைக்க வேண்டாம். நிகழ்காலம் மட்டுமே உண்மை. ஆகவே வாழும் வரை வாழ்க்கை வாழ்ந்துவிட்டு போ. துரோகிகளை பற்றி நினைப்பதை குறைத்துக்கொள். ஆனால் மறந்து விடாதீர். சரியான தூக்கத்தை உட்கொள்ளு. நிலை தாழ்வு வரும்போது அமைதியாக பொறுமையாக இரு. இதெல்லாம் நாம் போற்றும், நாம் நேசிக்கும், கடைபிடிக்கும் உயர்ந்த உன்னதமான வாழ்க்கை நெறிகள். நம் வாழ்நாள் சோதனைகளை நமக்கு கற்றுக் கொடுத்த பாடங்கள், தத்துவங்கள். நமக்கு எல்லாம் தெரியும் என்பதே தவறு. நமக்கு ஏதாவது தெரியும், தெரிந்தே தீரும் என்பதுதான் உத்தமம். அதுவே ஆண்டவனின் படைப்பு. கல்லுக்குள் ஈரம் இருக்கும், உங்கள் சொல்லுக்கும் மதிப்பு இருக்கும் என்றோ யாரிடமோ ஒரு நாள் பேச உறவுகள் இல்லை, பேச மனிதர்களை என்று மனம் நோக வேண்டாம். இறைவனிடம் பேசுங்கள், என்னிடம் பேசுங்கள். தியானத்தால் உனக்கு வேண்டியதை கேள். நிச்சயம் காலம் பார்த்து உனக்கு வேண்டியதை உனக்கு நிச்சயமாக கொடுத்தே தீரும். ஆகவே என் கரங்களை தொட்டுவிட்ட நேரத்தில் உனக்கான வரும் பௌர்ணமியில் மிகப்பெரியஅதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.